இன்றைய மன்னா. வேதவாக்கியங்களால் திருத்தப்படுதல். வேத வசனங்கள். மத்தேயு 2:4. அவன் தலைமை ஆசாரியர்கள் மக்களின் வேதபாரகர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். மத்தேயு 2:5. அதற்கு அவர்கள் அவனிடம், யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் பிறப்பார். ஊழியத்தின் வார்த்தைகள். ஞானிகள் தரிசனத்தை கண்டார்கள், அது யூதர்களின் ராஜாவை குறிக்கிறது என்பதை உணர்ந்து, யூத தேசத்தின் தலைநகரான எருசலேமுக்குச் செல்ல வேண்டும் என்று ஊகித்தார்கள். அங்கு யூதர்களின் ராஜா இருப்பதாக கருதப்பட்டது. எருசலேமுக்குச் செல்வதற்கான அவர்களின் முடிவு நட்சத்திரத்தின் ஒளியிலிருந்து வரவில்லை. அவர்கள் தங்கள் இயற்கையான கருத்தினால் சரியான பாதையிலிருந்து திசைதிருப்பப்பட்டதால் அவர்கள் எருசலேமுக்குச் சென்றார்கள். அது ஆலயம் அமைந்திருந்த தலைநகரம் மற்றும் நகரம், ஆனால் அது இயேசு பிறந்த இடம் அல்ல. ஞானிகள் தவறாக வழிநடத்தப்பட்டிருந்ததால், அவர்கள் ஒரு கடுமையான பிரச்சினையை ஏற்படுத்தி, அநேகமான இளம் குழந்தைகள் மற்றும் இயேசுவும் கொல்லப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். அவர்களின் தவறு பல இளையவர்களின் உயிரை பறித்தது. பல நேரங்களில் உங்களுக்கு தரிசனம் இருக்கிறது, ஆனால் நீங்கள் உங்கள் மனதில் விஷயத்தை கருத்தில் கொள்ளும்போது, உங்கள் இயற்கையான கருத்தினால் நீங்கள் திசைதிருப்பப்பட்டு தவறாக வழிநடத்தப்படுகிறீர்கள். உங்கள் மனித கருத்து உங்களை சரியான பாதையிலிருந்து திசைதிருப்புகிறது. நீங்கள் இப்படி திசைதிருப்பப்படும் போதெல்லாம் உங்களுக்கு வேதாகமம் தேவை. வானசாஸ்திரிகள் தவறான இடமாகிய எருசலேமுக்குச் சென்ற பிறகு, அவர்கள் வேதவசனங்கள் மூலம் சரி செய்யப்பட்டனர். சரியான இடம் எருசலேம் அல்ல, பெத்லகேம் என்பதை வேத வசனங்களிலிருந்து அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அவர்கள் தங்கள் இயற்கையான கருத்தினால் தவறாக வழிநடத்தப்படாவிட்டால், அந்த நட்சத்திரம் நிச்சயமாக அவர்களை நேரடியாக பெத்லகேமில் இயேசு இருந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கும். வானசாஸ்திரிகள் வேதவசனங்களால் திருத்தப்பட்டு, எருசலேமிலிருந்து புறப்பட்டு, சரியான பாதையில் மீட்டெடுக்கப்பட்டபோது, நட்சத்திரம் மீண்டும் தோன்றியது. ஜீவிக்கிற தரிசனம் எப்போதும் வேதவசனங்களுடன் செல்கிறது. ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.